வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியலில் நடிக்க ஆரம்பித்து ஒரே வாரத்திலே இப்போது ஒரு சீரியல் நடிகை மாற்றப்பட்டிருக்காங்க. அது பற்றின முழு செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கலைஞர் தொலைக்காட்சியில் இரவு 7:30 மணிக்கு நம்பர் 1 சீரியலாக கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற சீரியல் தான் ranjithame சீரியல். இந்த சீரியலை விகடன் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ranjithame சீரியலை kalpanaன்ற முக்கியமான ரோலில் முன்னாடி ஒருத்தங்க நடிச்சிட்டு வந்தாங்க. அவங்க திடீர்னு மாற்றப்பட்டு அவங்களுக்கு பதிலாக பிரதீபான்றவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி சீரியலில் kalpana ரோலில் நடிக்க ஆரம்பித்தாங்க. பிரதீபா அவங்க kalpana ரோலில் நடிக்க ஆரம்பித்து ஒரு வாரம் தான் இப்போது ஆயிருக்கு. இந்த நிலையில் இவங்களும் இப்போது ஒரே வாரத்தில் மாற்றப்பட்டு இப்போது சக்தின்றவங்க kalpana ரோலில் நடிக்கிறாங்க. சக்தி அவங்க ஆல்ரெடி ஈரமான ரோஜாவை உட்பட சில சீரியல்களையும் நடித்தவங்க. இப்படி தொடர்ந்து 3 முறை சீரியல் நடிகையை மாற்றியிருக்காங்க. சக்தி அவங்க தொடர்ந்து ranjithame சீரியலில் kalpana ரோலில் நடிப்பாங்கன்னு தான் சொல்லப்படுது. சக்தி அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.